Friends வணக்கம், welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala Lottery Guessing தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாப்பி சண்டே. அக்ஷயா லாட்டரியில் ஏகே அறுநூற்றி எழுபதாவது குழுக்கள் நண்பர்களே, மறக்க வேண்டாம். அக்ஷயா லாட்டரியில் அறுநூற்றி எழுபதாவது குழுக்கள். நம்ம இது பார்க்கறதுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்றாம் தேதி ரிசல்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா அறுநூற்றி நாற்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஆறுங்கிற ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி ஆறு. ஸோ மறக்காமல் இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும். ஸோ இந்த நம்பர் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம இருபதாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதி நம்ம வீடியோ போடாத காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம அந்த பெஸ்ட் கமெண்ட்ஸுக்கு நம்ம போகல. ஸோ அதனால் நம்ம ரிவைஸ் பண்ணி நம்ம பார்க்கவும் இல்லை. அதுக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து முந்நூற்றி பதினஞ்சு. ஸோ நம்ம என்ன கால்குலேஷனில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஜாஸ்மின் ரோஜா வந்து முப்பத்தி ஒன்று கொடுத்துருக்காருங்க. அதாவது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபதாம் தேதி குழுக்கள்ங்க. இருபதாம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிர்மல் லாட்ரியோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு அடிச்சிருக்காங்க. முந்நூற்றி பதினஞ்சு வந்து படி பார்த்தீங்க அப்படின்னாக்க இவர் வந்து முப்பத்தி அஞ்சு ஜிவி எம்ப்ராய்டரி முப்பத்தஞ்சு, முகமது வந்து அஞ்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேத்ரின் கேத்ரின் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மூணு கொடுத்துருக்காங்க. ஹம்ச ஹம்சவேணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹம்சா மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரிவர்ஸில் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் நம்பர் வின் ஆயிருக்கு அவரோடது. முனியப்பன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்று பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பதிமூணு பாஸ் ஆகிருக்கு. இங்கே முப்பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க, பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பதிமூணு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. யார்? அமிர்த ராஜா. அடுத்து வந்து பிரபு அனிதா தான் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஆறு கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி இங்கே பதினஞ்சு நூற்றி ஐம்பத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா சிஎம்எஸ் இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மூணு ஆறும் பால் போட்டு கொடுத்துருக்காங்க. மூணு அழகாக பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜமால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க. அவங்களோடது மூணு அழகாக பாஸ் ஆகிருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சில் பைக் டக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் சூப்பராக மூணு கமாண்டு இங்கே பதினஞ்சு டேரெக்டாக வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. சந்துரு இங்கே வந்து ஏழு மூணு ஒன்று ஏழு மூணு கொடுத்துருக்காருங்க. யாருன்னா எம்எம் எம்எம் அர்ஜுன். அதே மாதிரி இங்கே வந்து ஐடிஎஸ் வியூ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மூணு கமெண்ட் கொடுத்து கமெண்ட் ஆல்போவில் மூணு கொடுத்துருக்காருங்க. ராஜமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சாரி ராமமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒம்பது நியரஸ்ட் கமெண்ட். அதே மாதிரி முருகன் பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மூணு ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சக்திவேல் கொடுத்துருக்காரு. இங்கே வந்து சிவகுமார் சிவா வந்து அஞ்சு கொடுத்துருக்காரு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்னோட காம்பினேஷனும் இதுவும் கொடுத்துருக்காங்க. நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான கா தான் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னு ஒரு கிளான்ஸ் பார்த்தோம்னா நிர்மல் லாட்டரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கேன், என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சு ஆல் போர்டில் ஒன்று மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பவர் நம்பரில் ரெண்டு நம்பருமே வரதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ பவர் நம்பர் ரெண்டுமே சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்று மூணு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக காம்பினேஷன் பண்ணி கொடுக்கல, மூணு மட்டும் ஆல் போர்டில் காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். மீதி எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக வந்து அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக சி போர்டில் வின் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி அதை விட நல்ல ஒரு கெஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நம்ம உள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி என்னென்ன கமெண்ட்ஸ் என்னென்ன கெஸ் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் ஏபிசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அதாவது அக்ஷய லாட்ரி எப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டில் ஒன்று நாலு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும், பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது வரதுக்குண்டான பாசிபிலிட்டியும், சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே என்னோட கணக்கு வழக்கில் நம்பருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் இந்த நம்பரை எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியமும் அஞ்சுக்கும் பவர் நம்பர் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கால்குலேஷன்லேருந்து எடுத்த நம்பருங்க. உங்களோட கால்குலேஷன் இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். அதே மாதிரி இன்றைக்கி கனெக்ஷன் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு ஆறு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இது ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி எப்படி மிக்ஸ் பண்ணுறோங்கிறத நம்ம பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுவிட்டுருங்க, மறக்காமல் ஷேர் ஒன்று கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்தும் நிறைய கமெண்ட் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த கமெண்ட் இருந்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியுங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் நீங்களும் ஒரு கமெண்ட் கொடுத்துட்ட நண்பர்களே என்னென்ன ரிசல்ட் வருதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுத்தீங்கன்னா அங்கேருந்து நாலு பேர் நன்மை அடைவாங்க நம்மளையால் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிட்டு, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு மறக்க வேண்டாம் நண்பர்களே. மறக்காமல் நமக்கு உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. உங்களோட ஆதரவு நமக்கு எப்படின்னா சப்ஸ்கிரைப் மூலியமாக கொடுத்துருங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களேங்கிற சொல்லிட்டு இன்றைக்கி இந்த கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதில் இன்றைக்கி த்ரீ டிஜிட் மிக்சிங் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே இது என்னோட கணக்கு வழக்கில் எடு கிடைச்ச நம்பருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்ததுன்னா இந்த நம்பரை நான் கொடுத்ததும் நீங்கள் உங்களோட கெஸ்ஸிங்லேயும் இருந்ததுன்னா அந்த நம்பரை எடுத்து பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு பிடிச்ச நம்பராக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ரிப்பீட்டட் நம்பர்ஸோட கால்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்க மறுபடியும் அஞ்சுக்கும் ஏழுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அஞ்சு ஏழோட காம்பினேஷனோட நம்பர் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தட்டி தூக்கிடலாம். ஸோ அந்த மாதிரி கால்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னென்ன நம்பர்ஸ் வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்க நூற்றி ஐம்பத்தி எட்டு, நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி பதினெட்டு, ஐநூற்றி எழுபத்தி நாலு. இது ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர். இந்த நம்பருக்கு ஒரு கணக்கில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஐநூற்றி தொண்ணூறு, எட்நூற்றி எழுபது, இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, முந்நூற்றி பதினாலு, அறுநூற்றி அஞ்சு, பூஜ்ஜியம் ஐம்பத்தி ஆறுங்க. இந்த பூஜ்ஜியம் ஐம்பத்தி ஆறுங்கிறது நான் ரிப்பீட்டட் நம்பர்ஸ் நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஐம்பத்தாறுங்கிற நம்பர் நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம்.
அவாய்ட் பண்ணிடலாம். மீன்ஸ் இந்த இந்த நம்பர் நான் முன்னாடி இங்கே கொடுத்துட்டேன், அறுநூற்றி அஞ்சு பூஜ்ஜியம் ஐம்பத்தாறுங்கிறதும் பாக்ஸ் நம்பர் தான். ஸோ இந்த நம்பர் வந்து வேண்டாம். அதுக்கு பதிலாக நம்ம என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க ஏழ்நூற்றி அஞ்சுங்கிற நம்பரை யூஸ் பண்ணலாங்க. தொள்ளாயிரத்தி அஞ்சுங்கிற மாதிரி எழுநூற்றி அஞ்சு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அறுநூற்றி அஞ்சுங்கிற மாதிரி எழுநூற்றி அஞ்சு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரில் கன்சிடரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு, இது உங்களோட நம்பரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங் என்னோடய நம்பர் உங்களோட கால்குலேஷன் இருந்ததுனாக்க அந்த நம்பரை அப்படியே எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னு சொன்னாக்க வந்து உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே, கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி நம்பர்ஸ், இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்ட் ஆன் the trick. இது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி கேரண்டி நம்பர். ஸோ இந்த கேரண்டி நம்பர் வாட்ச் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வாட்ச் பண்ணணும். அந்த மாதிரி வாட்ச் பண்ணால் நமக்கு இன்றைக்கி என்ன எனக்கு என்ன நம்பர் வந்துருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பதினஞ்சு நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்று அறுபது பூஜ்ஜியம் அஞ்சு எண்பத்தி ஏழு இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு பதினாலு நாற்பத்தி ஏழு இந்த மாதிரி நம்பர் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் நான் எப்போதுமே சொல்கிற ஒரு விஷயம் தான், எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பர் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ சேஃப் அண்ட் சைடாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, உங்களுக்கு இந்த நம்பர் கனெக்ட் ஆகி வந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த நம்பர் டேரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். வரலன்னு சொல்லிட்டா நோன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் உங்களோட கால்குலேஷன் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே, கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்க வேண்டாம் நண்பர்களே. மறுபடியும் ஒரு தடவை உங்ககிட்ட ஒரு ரெக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். மாணிக் விஷன் டெலிவிஷன் நம்மளோட சேனல் மாணிக் விஷன் டிவி அப்படின்னு சேனல் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு டிஜிட் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெஸ்ஸிங் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ அதில் மறக்க வேண்டாம். அதில் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டு நமக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்கள்ங்கிற சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பர் நம்ம பார்க்கலாம் வாங்க. நீ பவர் நம்பர் படி இன்றைக்கி என்னென்ன கால்குலேஷன் வரும்னு சொன்னால் தொள்ளாயிரத்தி ஏழு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ், முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி நாற்பத்தி மூணு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க என்னோட சாய்ஸில் வர நம்பர், என்னோட கணக்கில் வர நம்பருங்க. உங்களோட கணக்கில் வழக்கில் இந்த நம்பர் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட செலெக்ஷனில் இந்த நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பராக கொடுக்குறேன். ஸோ இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிட்டோம்னா சேஃப் அண்ட் சைடாக இருக்கும். மறக்க வேண்டாம் நண்பர்களேங்க சொல்லிட்டு உங்களுக்கு என்ன நம்பர் பவர் நம்பர் வருதோ அந்த நம்பர் வந்து பவர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். பவர்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட நம்பர் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களேங்க சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ்ட் நண்பர்களே, கேலண்டர் கெஸ்ட் நம்ம கேலண்டர் கெஸ்ட் படி வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டேட்டோட கால்குலேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி தொண்ணூற்றி எட்டு இரநூத்தி இருபத்தி ஒன்பது எட்நூற்றி இருபத்தி நாலு கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முழுக்க முழுக்க என்னோட ட்ரிக்லேருந்து எடுத்தது தான். இந்த நம்பர் படி பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி இருபத்தி ஒன்பது வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ். இது வந்து என்னோட பேஸ் நம்பர் செலக்டட் செலக்டட் நம்பராக சொல்லிட்டு இந்த நம்பர் நான் சாய்ஸ் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பரில் கண்டிப்பாக அந்த நம்பர் வருங்கிற மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னு சொல்லிட்டா எஸ்ன்னு சொல்லிட்டு இந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் சொல்லிவிட்டு, ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம வச்ச கால்குலேஷன் படியாக பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் உங்களுக்கே தெரியும் என்னென்ன நம்பர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆல் போர்டில் வரக்கூடிய பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு ஏழு இந்த மூணு நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் சான்சஸாக கொடுக்குறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்களே, இந்த போர்டுக்குள்ளே உங்கள் நம்பரும் இந்த ஆல் போர்டில் சா சாய்ஸாக வந்ததுன்னா கண்டிப்பாக எஸ்ன்னு கொடுத்துட்டு கமெண்ட் கொடுங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு ஆல் the best friends. இந்த வீடியோ ஒரு நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ஆல் the best. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.